வணக்கம், நான் ஜோதிடர் கோவிந்தராஜன் பேசுகிறேன். இந்த வருடம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆகிறாரு. கடகராசியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் குரு பெயர்ச்சி ஆகிறாரு. கடகராசியில் குரு பகவான் வந்து உச்சம் பெறுவார். அதாவது ஒரு கிரகம் அவர் சொந்த வீட்டில் இருந்தால் ஆட்சின்னு சொல்கிறோம், உச்ச வீட்டில் இருந்தால் உச்சமாக இருக்கார் அப்படின்னா ஒன்னே கால் பலத்தை கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். சில இடத்துல நீச்ச வீட்டில் இருந்தால் பலமிழந்து போயிடுவார் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போது கடகராசிக்கு குரு போகிறதுனால உச்சம் பெற்ற குருவாக இருக்கிறனால பலமாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். அடுத்து இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படிங்க இருக்கும்? கன்னிராசிக்கு குரு பகவான் வந்து நாலாம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டுக்கும் அதிபதி. நாலாம் வீடுன்னு சொல்கிற சுகஸ்தானத்துக்கும் உயர்கல்வி ஸ்தானத்துக்கும் தாயார் ஸ்தானத்துக்கும் குரு பகவான் அதிபதியாகிறாரு. ஏழாம் வீடுன்னு சொல்கிற வாழ்க்கை துணை, தொழில் கூட்டாளி, இதுக்கும் அதிபதியாகிறாரு. ஆனால் கன்னிராசிக்கு ஏழாம் வீடுன்னு சொல்கிற அந்த மீனராசி பாதகஸ்தானமும் கூட, பாதகாதிபதியும் கூட குரு. அப்போ பாதகாதிபதி வந்து பலமாக இருந்தான்னா என்ன நடக்கும்? ஏதாவது ஒரு பாதகம் பண்ணு, என்ன பாதகம் பண்ணு, உடல்நிலையில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன உபத்திரம் கொடுக்கும். நாலாம் வீட்டுக்காரனாக இருந்து சுகத்தை கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் செலவுகளையும் கூட சேர்த்தி தான் கொஞ்சம் கொடுப்பான். ஏதாவது வெளிநாடு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேங்க நான், அதுக்கு வாய்ப்பு வருமானா இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போ குரு பெயர்ச்சினால் வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். குழந்தையே எங்களுக்கு இன்னும் கிடைக்கலைங்க, நாங்கள் கல்யாணமாகி ரெண்டு வருஷம் ஆச்சுங்க அப்படின்னு சொல்கிறவங்க, மூணு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியத்தை வந்து இந்த குரு பகவான் உச்சமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நிரம்ப கொடுப்பாரு. அதில் எந்த விதமான இதுவும் இருக்காது. பூர்வீக சொத்து ரொம்ப நாளாக பிரச்சனையில் இருந்துகிட்டு இருக்குதுங்க அப்படின்னா அதுக்கு ஒரு தீர்வு காட்டக்கூடிய வாய்ப்புகளை இந்த குரு பயிற்சினால் நிச்சயமாக கிடைக்கும். ஏதாவது சொத்து வாங்கலான்னு இருக்கிறவங்க வாங்கலாமா? கடன்பட்டாவது இந்த குரு த பயிற்சியில் இந்த கன்னிராசிக்காரங்க வாங்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். அப்போ பெர்சன்டேஜ் வைஸாக எவ்வளோங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னால் அறுபத்தஞ்சி சதவீதம் ஹண்ட்ரட் நல்லா இருக்கும் இந்த ஜாதகத்துக்கு. அப்போ இதே மாதிரி எங்களுக்கு நடக்குங்களா அப்படின்னா அவங்கவுங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகம், லக்னம், லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவங்க, லக்னத்துக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடியவங்க, என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, அதையெல்லாம் அனுசரித்து தான் இந்த பலன் நடக்கும். அப்போ உங்களோட ஜாதகத்தில் இண்டிவிஜுவல் ஜாதகத்திலையும் இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, என் ஜாதக ரீதியாக என்ன திசை நடக்குது, அதை பற்றியெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.